அபினேஷ், இந்த கோடை வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்க தொடங்கினால் இந்த பள்ளி தேதி திறப்பு வந்து தள்ளி போக வாய்ப்புள்ளதா?
முக்கியமான ஒரு கேள்வி. ஆஹ் இந்த நேரத்துல ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு ஆலோசனையை நடத்தி இந்த ஜூன் ஆறாம் தேதிய பள்ளி கல்வித்துறை வந்து அதிகாரப்பூர்வமாக பள்ளிகள் திறப்பான ஒரு தேதியை அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்க கேட்டது போல ஒருவேளை தமிழ்நாட்டுல வெயிலின் வெப்பத்தின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்க ஆனால் அதிகரிக்கும்னு பல வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்து வராங்க. ஒருவேளை மே இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்தால் இந்த பள்ளி கல்வி துறை சார்பாக மீண்டும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி இந்த தேதி என்பது தள்ளி போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனா இந்த நேரத்தின்படி இப்ப இருக்கக்கூடிய தகவல் படி அவங்க ஜூன் ஆறாம் தேதி வந்து திறக்கலாம், அது ஒரு ஏதுவான சூழலாக கருதி இந்த தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தேதி வந்து பள்ளிகள் முழுவதும் மாணவர்களுக்கு ஏற்றாற் போல தயார் நிலையில் இருக்கணும்னு சிஓ DO அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர் அதிகாரிகளுக்கு அந்த அறிவிப்புல கொடுத்திருக்கிறாங்க. வெப்பத்தின் தாக்கத்தை பொறுத்து தேதி தள்ளி போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் வரும் ஜூன் ஆறாம் தேதி ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளிகள் திறக்கும் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறாங்க. மோனிஷ்.
Welcome to our channel Manavan Aasiriyar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்திவைப்பு. ஸோ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, ப்ரீவியஸ் வீடியோ அப்டேட்டு. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கோடை வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஜூன் பதிமூணாம் தேதிக்கு வந்து ஒத்தி வைக்க போகிறதா சொல்லி தற்போது பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது தமிழகத்தில் மீண்டும் ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறப்பு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. தமிழகத்தில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் பதிமூணாம் தேதி முதல் பள்ளிகள் தொடங்கும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவித்துள்ளார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லி இப்போ சோசியல் மீடியாவில் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குப்பா. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு, கோடை வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை மையம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இனி வெப்பநிலை நூற்றி ஏழு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என்றும், ஒருவேளை இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிறது மூலமாக பள்ளிகள் திறப்பு ஜூன் பதிமூணாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதி ரீஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தொடர்பாக மீண்டும் தேதிகள் வந்து ஒத்தி வைக்கப்படலாம். இப்போ ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லி ஃபஸ்ட்டு ஆலோசனை கூட்டம் நடத்துனாங்க பார்த்தீங்களா. அந்த ஆலோசனை கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வெயிலோடைய தாக்கம் மழையோட தாக்கம் அதிகரிக்கும் பட்சத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதிகளில் மாற்றம் தொடர்பாக மீண்டும் ஆலோசனை கூட்டம் பள்ளி கல்வித்துறை தலைமைச் செயலகம் ஆலோசனை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் எப்படியும் ஜூன் செகண்ட் வீக் ஜூன் பதிமூணாம் தேதி தான் இருக்கும். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோடை வெயிலோட தாக்கம் வந்து அதிகரிக்கும். ஸோ அதன் அடிப்படையில் மீண்டும் பள்ளிகள் திறப்பு தேதி ஒத்திவைக்கப்படும் சொல்லி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.